ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து சபரிமலைக்கு போகிறதுக்கு ட்ரிப்புக்காக ஃபுட்டெல்லாம் பேக் பண்ணுற வேலை. அதனால் இயர்லி மார்னிங் 4 மணிக்கு எழுந்து வந்தேன். நல்லா சில்லோன்னு இருந்தது. வந்துட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணிடணும். வீட்டில் பூஜையும் போடணும், கூட வந்து சாப்பாடு ரெடி பண்ணி நைட்டுக்கு ஸ்நாக்ஸு, அப்புறம் நைட்டு டின்னருக்கு கட்டி கொடுக்க போகிறேன். அதுக்கு வந்து சப்பாத்தியும் தக்காளி தொக்கும் தான் போட போகிறேன். தக்காளியெல்லாம் வாங்கிட்டு வந்து நைட்டே ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஒரு அரை கிலோ தக்காளி எடுத்திருக்கேன், 3/4 கிலோ அளவுக்கு வெங்காயம். எல்லாத்தையும் நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நல்லா பூண்டு எண்ணெயில் கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் எவ்வளோ ட்ரையாக கோல்டன் ப்ரௌனாக வதக்கிறோமோ அவ்வளோ நல்லாயிருக்கும். எண்ணெயும் அதிகமாக குடிக்காது. எண்ணெய் நிறைய ஊற்றாமல் செய்யணும் அப்படின்னா இந்த மெத்தட் ட்ரை பண்ணுங்கள். ஃபுல்லாக கோல்டன் ப்ரௌனாக வதக்கி எடுத்துகிட்டு எடுத்து வச்சுருக்க தக்காளியை உள்ளே சேர்த்துக்கணும். அந்த மாதிரி தக்காளியை நீங்கள் மசிச்சுலாம் எந்த அளவுக்கு விடுறீங்களோ அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப புளிப்பு இல்லாத தக்காளியாக பார்த்து எடுத்துக்கோங்க. இது வந்து 2 நாள் ஆனாலும் நீங்கள் ட்ரெயின் இதெல்லாம் Travel ஜேர்னி இது மாதிரி எல்லாம் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. தேவையான அளவுக்கு உப்பு, சீரக பொடி, மிளகாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து அதிலே வதக்க போகிறோம். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கவே கூடாது. அதுதான் இதில் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. அப்படி சேர்க்காம இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். 2 நாள் கூட தாராளமாக வச்சு சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜெல்லாம் வைக்க வேண்டிய வேலை இல்லை. வீட்டில் மீந்தால் வெளியே எடுத்து போகிறதுக்கு ரொம்ப பெஸ்ட்டு. நல்லா ஆற வச்சு பேக் பண்ணுங்கள். எப்போவுமே ஃபுட்டு எல்லாம் கட்டி கொடுக்குறோன்னா கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் ரொம்ப ஆறுனதுக்கப்புறம் கட்டுங்க. அப்போ தான் அந்த தண்ணி சொட்டி கெட்டு போகாமல் இருக்கும். அது சப்பாத்தியோ தொக்கோ எதுவாக இருந்தாலும் சரி, சப்பாத்தியெல்லாம் ஒரு 15 போல் போட்டு வைக்கிறதுக்காக ரெடி பண்ணியிருக்கேன். ஒரு 5 பேர் சாப்பிட்ற மாதிரி 3 3 தனியாக போட போகிறேன். அதுக்குள்ளே சாமிங்களுக்கு டைம் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு இலை போட்டு சாமிக்கு படைச்சிட்டு ரெடி ஆகிட்டேன். தொக்கு பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. ஒரு டிஃபன் பாக்ஸில் தான் போட போகிறேன். ஸ்டீல் டிஃபன் பாக்ஸில் போட்டு கொடுத்துட போகிறேன். சப்பாத்தி மட்டும் அலுமினியம் ஃபாயில் வாங்கிட்டு வந்தேன். அதில் பேக் பண்ணி கொடுத்துட போகிறேன். 3 3 வச்சோம் அப்படின்னா 5 பேருக்கு எடுத்து தாராளமாக அவங்கவுங்க வச்சு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். சப்பாத்தியுமே நல்லா போட்டு ஆற வச்சுட்டேன். ஏன்னா அதில் ஈரப்பதம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வரும், கூட கெட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஈரப்பதம் இல்லாமல் இருந்தால் தான் எது ஒன்றுமே கெட்டு போகாமல் இருக்கும். அலுமினியம் ஃபாயிலில் ஒரு 3 3 எடுத்து பேக் பண்ணிட போகிறேன். நல்லா மடிச்சுட்டு சைடு 2 பக்கமும் உள்ளே ஃபோல்டு பண்ணி விட்டோம்னா சூப்பராக நின்றுது. 5 பேக் போல் ரெடி பண்ணி வச்சுட்டேன். எடுத்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இது கூட நேற்றே பேக் எல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டேன். தூக்குலேருந்து அவங்க போட்டுக்கிற ட்ரெஸ்ஸு, பெட்ஷீட் எல்லாமே. நாங்கள் இங்கேருந்து கிளம்பி போகிறது எவ்வளோ முடியுதோ சீக்கிரமாக கிளம்பிடணும். ஒரு 2 ட்ரெயின் பிடிச்சி போகிற மாதிரி இருக்கும் கோயிலுக்கு இருமுடி கட்டுறதுக்கே. அங்கே போயிட்டு இவங்களை வழி அனுப்பிச்சிட்டு வீட்டுக்கு வரா மாதிரி இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி நல்லா சூப்பராக பெண்ட் பண்ணி உள்ளே வச்சுட்டேன். அப்படியே இருந்துச்சு. நைட்டு சாப்பிடும்பொழுது கூட அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஒன்றுமே ஆகலன்னு சொன்னாங்க. நீங்களும் ஜேர்னி எங்கன்னா போகிறீங்கன்னா இதே மெத்தட் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு 5 பேக் போல் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இங்கேருந்து நாங்கள் கிளம்பி எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ சொன்னோம் இல்லையா, அவ்வளோ போனால் தான் நாங்கள் குயிக்காக போக முடியும்னு சொல்லி வேக வேகமாக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு பேக்கில் எடுத்து வச்சுட்டு வந்துடுறேன். தக்காளி தொக்குக்கு அதிலேயே வந்து ஒரு ஸ்பூனும் வச்சிட போகிறேன். அப்படியே எடுத்து வச்சு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா ஆறிடுச்சு. இந்த ஸ்டீல் டிஃபன் பாக்ஸில் வச்சு பேக் பண்ண போகிறேன். இது உள்ளே வச்சுட்டு குட்டி ஸ்பூனை உள்ளேயே வச்சிடுறேன். ரொம்ப ஈஸியாக இருக்குது எடுத்து வச்சு சாப்பிட்றதுக்கு.
வெளியில் மோஸ்ட்லி ட்ரெயின் ஜேர்னியோ எங்கே போனாலும் ஃபுட்டை அவாய்ட் பண்ணிவிட்டு வீட்டு ஃபுட்டு சாப்பிட்டிங்கன்னா போகிற ஜேர்னியை நம்ம நல்லா பீஸ்ஃபுல்லாக இருந்துட்டு ஹாப்பியாக முடிச்சுட்டு வரலாம். முடிஞ்ச அளவுக்கு வீட்டு ஃபுட்டை ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். கிளம்பிட்டாங்க. கிளம்புறதுக்கு முன்னாடி தேங்காய்லாம் உடைக்கணும் இல்லையா? தேங்காய் உடனே என் பையன் உருட்டி விட்டு போயிட்டான். அப்புறம் எங்கள் ஹஸ்பண்ட் எடுத்து அவன் சாக்கில் இவரும் உடச்சிட்டு இவரோட தேங்காயும் உடச்சிட்டு கிளம்பிட்டாங்க. இங்கேருந்து கிளம்பி நாங்கள் போய் எந்த கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா அதுவும் ஒரு ஐயப்பன் கோயில் தான். அங்கே தான் இருமுடி கட்ட போகிறோம். வேறு எதுவும் இல்லை, கோடம்பாக்கம் ஐயப்பன் கோயில் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ சூப்பரான கோயில். நாங்கள் கோயிலுக்கு வந்துட்டு இருமுடிக்கெலாம் ரெடி பண்ணி வச்சுட்டு மேல் மாடிக்கு வந்துட்டுருக்கோம். அங்கே வந்து ஃபுட்டெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்தாங்க. அதையும் நாங்கள் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது எல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம். இங்கேருந்து இவங்களை இருமுடியெல்லாம் கட்டி முடிச்சாச்சு, கிளம்ப போகிறாங்க. அவ்வளோதான். இந்த ட்ராவல் ஜேர்னி இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. இங்கேருந்து சென்டருக்கு போயிட்டு அவங்களுக்கான ட்ரெயின் மதியம் போல் இருக்குது. பையன் வந்து சாப்பிட்டு ரெடி ஆகிட்டாங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் ஃபுல்லாக என்னெல்லாம் இருந்துச்சு, அப்படி எங்கெல்லாம் போயிருந்தாங்க அப்படின்றத ஷேர் பண்ணுறேன். கோயில் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும், சூப்பராக இருக்கும். எல்லாமே பேக்கிங் எல்லாம் எடுத்துகிட்டு வெளியே வந்துட்டோம். கார் புக் பண்ணி தான் இங்கே சென்டர் போக போகிறாங்க. எல்லாம் ரெடி பண்ணி பேக் பண்ணதால் ரொம்பவே ஈஸியாக இருந்தது. மழையும் வேறு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சென்டர் வந்துட்டு அவங்க அப்படியே கிளம்ப போகிறாங்க, நான் வீட்டுக்கு வந்துட போகிறேன். இதுதான் இன்றைக்கான ட்ரிப்பாக இருந்துச்சு. நாளைக்கு வீடியோவில் இன்னுமே ஃபுல்லாக இன்க்ளூட் பண்ணி கொடுக்குறேன் எங்கெல்லாம் போயிருந்தாங்க அப்படின்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபுல் வீடியோ நான் கொடுக்குறேன். கோயில் உள்ள பெருசாக நான் எதுவும் வீடியோ எடுக்க மாட்டேன், எடுக்கவும் கூடாதுன்றதால. ரெடி ஆகிட்டாங்க. Thank you, bye bye.